ஹலோ நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, serial வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தோடு பார்க்கலாமா இல்லை தனியாக பார்க்கலாமா அப்படிங்க அதை பற்றி தான் வந்து விவாதம் பண்ண போகிறோம். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா சினிமாவை காட்டிலும் serial தான் வந்து மக்கள் எல்லோரும் வந்து விரும்பி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து குடும்பத்தோடு பார்க்குறது நல்லதா அப்படின்னு கேட்டால், நிறைய குடும்ப சீரியல்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நிறைய வந்து போடுறாங்க. இப்போ முக்கியமாக பாக்கியலட்சுமி serial, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சீரியல்லாம் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ குடும்பத்தோடு நம்ம சினிமா பார்க்குறோம். அதே மாதிரி தான் வந்து நினச்சி தாராளமாக வந்து வீட்டில் வந்து பார்க்கலாம். அதே சமயம் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, குடும்பத்தோடு பார்க்குற serial வந்து டிஆர்பி ரேட்டுக்காக நிறைய வந்து பார்த்திங்கன்னா இப்போ லவ் சீனு, அந்த சீனு, ரொமான்ஸ் சீன்லாம் வைக்கிறாங்க. இதனால் குடும்பத்தோடு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா குடும்பம் அப்படின்னா வயசானவங்க இருப்பாங்க, சின்னவங்க இருப்பாங்க, பெரியவங்க இருப்பாங்க, இப்படி எல்லோரும் இருப்பாங்க. அப்போ நமக்கு வந்து ஐயோ இந்த படத்தெல்லாம் பார்த்தா குழந்தைகள் வந்து பொதுவாக ஒரு இடத்த போனோன்னா, ஐயோ குழந்தையெல்லாம் இந்த படத்தை பார்க்கடா போங்க போங்க அப்படின்னு விரட்டி விட்ருவாங்க. அப்படிலாம் வந்து இருந்துச்சு. அப்புறம் சினிமாவுக்கும் அப்படி தான் பார்த்து பார்த்து தான் வந்து கூட்டிகிட்டு போவாங்க. எங்களெல்லாம் சினிமாவே வந்து எங்கள் காலத்துலலாம் சினிமாவே நாங்கள் பார்த்ததே கிடையாது. ஒன்லி பக்தி படம் மட்டும் தான் எங்கள் அம்மா வந்து கூப்பிட்டு போவாங்க. பக்தி படம் எப்போ போடுறாங்களோ அந்த பக்தி படம் மட்டும் சினிமா தேட்டரில் போய் வந்து, அப்போல்லாம் டிவியே கிடையாது. அப்போ பக்தி படம் மட்டும் சினிமாவில் போய் காட்டுவாங்க. அப்படியே எங்காவது இலவசமாக சினிமா பாட்டா கூட அது நல்ல படமா அப்படின்னு பார்த்துட்டு, அது சில இடத்துல வந்து படம் நல்லதாக இருக்கும், ஆனால் பாட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்கும், பாட்டெல்லாம் வந்துருக்கும். அப்படிலாம் வந்து கூட்டிகிட்டே போக மாட்டாங்க வீட்டில். இதெல்லாம் வேண்டாம், குழந்தைகள் பார்க்கக்கூடியது. அப்படியே நம்ம தெரியாதனமாக வந்தால் கூட விரட்டி விட்ருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம அம்மா அப்பா பேச்சை கேட்டு அந்த காலத்தில் வந்து மதித்தோம். அவங்க பேச்சுக்கு மறு அடி கிடையாது, மறு பேச்சு கிடையாது. ஆனால் இந்த காலத்தில் அப்படிலாம் வந்து கிடையாது. பிள்ளைகளே வந்து அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மொபைல் வந்து எல்லா குழந்தைகளையும் கெடுத்துருச்சுன்னு சொல்லலாம். மொபைல் வந்ததுனால எல்லாமே வந்து அம்மா பேச்சை கேட்கறது வந்து கிடையாது. மொபைல் வந்ததுனால இப்போ நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா, நேற்று கூட ஒரு இன்சிடென்ட் நடந்தது, கேரளாவில் போட்டிருந்தாங்க. அப்பா வெளிநாட்டில் இருக்கார், அம்மா வந்து பார்த்திங்கன்னா அம்மா வேலை பார்க்குறாங்க. 16 வயசு அந்த பொண்ணு எப்போ பாரு மொபைல் பார்த்துக்கிட்டு இருக்கும். ராத்திரி 11 மணி அம்மா எப்போவுமே திட்டுவாங்களாம். கதவை படார் படான்னு கதவை சாத்திட்டு போகுமா. நேத்தியும் வந்து அப்படி தான் செஞ்சுருக்கு. கதவை ஓங்கி சாத்திட்டு போயிருக்கு. சரி எப்பவும் போல் கதவை சாத்துறான்னு போயிட்டாங்க. ஆனால் காலையில் எழுந்து பார்த்தோன்னா தான் டவுட் ஆகிடுச்சு, எந்த விதமாக சத்தம் இல்லையேன்னு பார்த்தா தான் அவங்க வந்து அப்படியே அதிர்ச்சியில் உறைஞ்சிட்டாங்க. இன்ஸ்டாகிராமில் எப்போவுமே பார்க்காதே அப்படின்னு சொன்னதெல்லாம் கோவப்பட்ட அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இப்போ இந்த உலகத்திலே இல்லை. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பெண்கள் கூட இப்படிலாம் வந்து பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சீரியலாக எதுவாக இருந்தாலும் சரி, அம்மா அப்பா அப்படின்னா என்ன பண்ணணும்னு நினைப்பாங்க. நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருட்டால் நம்ம குழந்தைய நல்லா இருக்கணும். அம்மா அப்பா சொல்கிறது வந்து இப்போ குழந்தைகளுக்கு இப்போ வேணால் புரியாமல் இருக்கலாம். ஆனால் குழந்தைகளுக்கு வந்து 40 வயசு 45 வயசு ஆகும்போது அவங்க ஒரு குழந்தைக்கு தாயாகும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா, ஆகா நம்ம அம்மா சொன்னம்போது நமக்கு புரியலைன்னா அப்போ தான் வந்து புரியும். லேட்டாக தான் அவங்களுக்கு புரியும். அப்போ தான் நம்ம இப்போ எங்கள் அம்மா எங்களுக்கு சொல்லும்போது தெரியாது. இப்போ வந்து நமக்குன்னு ஒரு குழந்தை பிறந்தா தான் தெரியுது. அந்த மாதிரி தான் வந்து தெரியும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ அம்மா எவ்வளோ நல்லது சொல்லியிருக்காங்க, நம்ம கேட்காம இப்படி பண்ணியிருக்கோமேன்னு ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான். அதுக்காக அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் இந்த காலத்தில் குழந்தைங்க எதுவுமே வந்து கேட்க கிடையாது. அந்த சமயம் மொபைல் பார்க்கணும், மொபைல் இல்லாமல் இருக்க முடியல அப்படிங்கிறக்காக நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா தவறான முடிவு எடுக்காங்க. இதெல்லாம் ஒரு தவறான விஷயம். அம்மா அப்பா வந்து எதுக்காக சொல்கிறாங்க, நல்லா படிக்கணும், படிக்கிற வயசில் மொபைல் பார்க்கக்கூடாது எதுக்கு சொல்கிறாங்க?
நல்லா படித்து நல்லா வேலைக்கு போயிட்டான்னா நீங்கள் 24 மொபைல் பார்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா வயசும் சின்ன வயசு. ஏன்னா இது நிறைய பேர் ஏமாத்துக்காரங்க இருக்காங்க. இந்த இந்த இன்ஸ்டாகிராம் மெசேஜில் நீங்கள் பேசிடக்கூடாது. நீங்கள் சாதாரணமாக வீடியோ வந்து பொழுதுபோக்காக பார்த்தா பரவாயில்லை. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது. நம்ம பிள்ளைகளுக்கு வந்து அப்புறம் நாளைக்கு படிப்பு பாதிச்சிரும், லைஃபு பாதிச்சிரும். சின்ன செய்கிற தப்பு நாளைக்கு தவறுன்னு தெரியும்போது அதனால தான் வந்து சொல்கிறாங்க, அம்மா அப்பா எது சொன்னாலும் தயவுசெய்து வந்து கேளுங்க. அதனால தான் எல்லோரும் வந்து சொல்கிறாங்க. அதனால் serial வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தோடு பார்க்குற மாதிரி serial நிறைய இருக்குது. இருந்தாலும் சரி, இருந்தாலும் டிஆர்பி ரேட்டுக்காக எதையாவது வேண்டாத வந்து புகுத்திடுறாங்க. புகுத்தும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் அந்த சீரியலை வந்து ரசிக்க முடியல. அப்போ அந்த சீரியலே வெறுப்பாயிடுச்சு. அப்போ யாராவது வீட்டில் மாமனார் மாமியார் என்ன இந்த சீரியல்னால் எல்லோரும் இருக்காங்க, இந்த சீரியலை நீ பார்க்குற அப்படின்னா நமக்கு வந்து மானமே போயிருன்னு சொல்லலாம். இந்த மாதிரி அவமானம் எனக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. திடீர்னு வந்து போட்டிருக்காங்க, இந்த serial மாமன் உட்காந்து பார்த்துட்ருக்கான்னு கேட்கும்போது நமக்கு வந்து அப்படியே மானம் போயிடும். இன்றைக்கி பார்த்து இப்படி போட்டு நம்மளை கெடுத்துட்டாங்களே அப்படி சொல்லி வந்திருக்கும். அப்போ அது நம்மளால் சப்போர்ட் பண்ண முடியும். அப்படி பார்த்தான்னா அப்போ நம்மளையும் வந்து ஒரு தவறான கண்ணத்தோடு பார்ப்பாங்க. அப்போ நீயும் இப்போ இதை தான் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கியான்னு சொல்லி ஒரு தவறான ஒரு எண்ணம் வந்துடும். அதனால் எல்லா சீரியல்லையும் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தோடு பார்க்குறத வந்து இப்போ வந்து நல்லது இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா எந்த சீரியலை குடும்பத்தோடு பார்க்குறதுனே வந்து தெரியல. எப்போ எந்த நேரத்தில் எதை ஒளிபரப்பாங்கன்னே தெரியல. அதனால் குடும்பத்தோடு பார்க்குறதே நல்லதே இல்லை அப்படின்னே சொல்லலாம். எது எது தேவையோ யார் யாருக்கு என்னமோ ஒரு ஷோ, சரி அப்போ ஷோவை பார்க்கலாமா கேட்டால் அந்த ஷோவையும் பார்க்க முடியாது. ஷோவில் கூட வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத காட்சிகள்லாம் வந்து உருவாக்குறாங்க. அதனால் ரொம்ப ரொம்ப வந்து கவனமாக இருங்க. உங்கள் குழந்தைகள வந்து நல்லபடியாக வளர்த்துக்கங்க. சீரியலை வந்து குடும்பத்தோடு பார்க்குறது நல்லதாக கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லது இல்லை. ஏன்னா சில சமயம் வந்து நல்லது போடுறாங்க, சில சமயம் போடுறாங்க. அதை பற்றி கணிப்பே வந்து பண்ண முடியல. திடீர்னு பார்க்கும்போது நமக்கு வந்து காலவாரி விட்டுறாங்க. அதுதான் உண்மை. அவங்கவுங்களுக்கு பிடிச்ச சேனலை வந்து பார்த்துக்கிட்டு சின்னவங்களுக்குன்னு நிறைய சேனல்கள் வந்து போய் இப்போ போட்டிருக்காங்க. நிறைய வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்ட்டூன் சேனல்லே வந்து அவங்க வந்து பார்க்கலாம், இதுவும் பார்க்கலாம். இப்போ அதனால தான் வந்து பார்த்தா serial வந்து இப்போ வயசானவங்களுக்கு கூட வந்து பிடிக்க மாட்டேங்குது. வயசாச்சு வீட்டில் உட்காந்துருக்கமே பார்க்குறாங்க, அந்த நேரத்தில் கூட போடுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.